Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். குற்றமும் பிணையும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிரைம் ஸ்டோரி பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். avadi அடுத்து பெத்தூர் அரிக்கம்பேட்டையில் சேர்ந்தவர் தான் ரமேஷ். இவரோட வயது பார்த்தீங்கன்னா 38 ஆகுது. இவர் ராஜஸ்தான் மாநிலத்தை சேர்ந்தவர். 12 வருஷமா திருமுல்லைவாயில ஜோதி ஜுவல்லரி என்ற ஷாப் வந்து நடத்திட்டு வராரு. கடந்த 15ஆம் தேதி நைட்டு இவரோட கடைக்கு மர்ம கும்பல் வந்திருக்காங்க. வந்தது மட்டும் இல்லாமல் அவரை கத்தியால தாக்கி அங்க இருக்கிற நகையில 50 சவரன் நகையை மட்டும் எடுத்துட்டு அங்க வந்து போயிட்டாங்க. உடனே இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமுல்லைவாயில் காவல் நிலையத்துல புகார் கொடுத்துட்டு தனியார் மருத்துவமனையில சிகிச்சை பெற்று வராரு. திருமுல்லைவாயில் போலீஸ் ஸ்டேஷன் வந்து இந்த புகாரை எடுத்து வழக்கு பதிவு பண்ணி விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. கடையில இருக்க சிசிடிவி கேமரா, அங்க இருந்த போன்ஸ் இதெல்லாம் பார்க்கும்போது என்ன தெரிஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கடைக்கு கொள்ளையடிக்க வந்த மர்ம கும்பல் ராஜஸ்தானை சேர்ந்தவங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வருது. இதையடுத்து திருமுல்லைவாயிலோட இன்ஸ்பெக்டர் ஜார்ஜ் மில்லர் அவரோட தலைமையில தனிப்படை போலீஸ் ராஜஸ்தானுக்கு போயிருக்காங்க. அங்க பாணி மாவட்டம் பிப்லாச் பகுதியில ஒரு வாரம் வந்து நோட்டமிட்டு இருக்காங்க. நோட்டமிடும் போது 2 பேரை வந்து போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. ஹசத் குமார் பட் இவரோட வயது பார்த்தீங்கன்னா 39 ஆகுது. சுரேஷ் சிங் இவரோட வயது பார்த்தீங்கன்னா 35 ஆகுது. இவங்க 2 பேரையும் போலீஸ் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ணிட்டு இவங்களை விசாரிக்கும் போது தான் தெரிய வருது, இந்த மாதிரி அவங்க வந்து தன்னுடைய தப்பை வந்து ஒத்துக்கிட்டாங்க. அவங்க தான் வந்து அந்த கடையில வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க அப்படின்றத ஒப்புக்கொண்டாங்க. எதுக்காக பண்ணீங்க அப்படின்னு சொல்லி போலீஸ் கேட்கும் போது அதுக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடையோட உரிமையாளர் ரமேஷ் அவருக்கு வந்து கடன் தொல்லை அதிகமாக இருக்கு. அதை வந்து எப்படி சரி செய்யறது தெரியாம ரொம்ப திணறி போயிருந்தாரு. அதனால எங்ககிட்ட என்ன சொன்னார்னா, இந்த மாதிரி எங்க கடையில வந்து கொள்ளை அடிக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஒன்று போட்டுடுங்க, உங்களுக்கு ஏற்ற காசை நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி ஆசை காட்டியிருக்காரு. அதனால தான் 15ஆம் தேதி நைட்டு அவரோட கடையில வந்து நாங்கள் கொள்ளையடிச்சிட்டு போனோம் அப்படின்ற மாதிரி வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க. இந்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் கடையோட உரிமையாளர் ரமேஷையும் இந்த 2 பேரையும் போலீஸ் வந்து கைது பண்ணி அம்பத்தூர் நீதிமன்றத்தில் நேற்று ஆஜர்படுத்தி சிறையில வந்து அடைச்சிட்டாங்க. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.